Hello friends, வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சுக்கு நான் என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன்றதை நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான நல்ல நல்ல வீடியோஸ் ரெகுலராக நான் அப்லோட் பண்ணுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் இன்றைக்கி நாலஞ்சு ஐட்டம் செஞ்சுருக்கோம், என்னென்ன பண்ணியிருக்கோன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். இன்றைக்கி என்ன சமைக்கலாம்னு யோசிக்கும் போது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் வந்து இந்த மாதிரி கருப்பு சுண்டலை ஊற வச்சு சாப்பிட்டுக்கலான்னு முடிவு பண்ணியிருந்தேன். அதுக்காக நேற்று நைட்டே வந்து சுண்டலில் நல்லா கழுவிட்டு புது தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து ஊற வச்சுக்கிட்டேன். காலையில் எழுந்திரிச்சோன்னே அந்த பாத்திரத்தை ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சாச்சு. கூடவே அரிசிக்கு தண்ணியும் வச்சுட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து பாவக்காய் பண்ணிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பாவக்காய் எல்லாத்தையுமே நல்லா சுத்தம் பண்ணி கழுவிட்டு நல்லா வெட்டி குட்டி குட்டியாக ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாவக்காய் தயாராக இருக்குது. இப்போ வந்து சுண்டலும் நல்லா வெந்து முடிச்சிருச்சு. சுண்டல் எடுத்து வேறு பக்கம் வச்சுட்டு அதே ஸ்டவ்வில் வந்து நான் வந்து ஒரு பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் கடுகு எதுவுமே நமக்கு தேவையில்லை. டைரெக்டாக நம்ம வந்து பாவக்காய் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பாவக்காய்க்கு வந்து உப்பு வந்து சரியாக இருக்கணும். கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட கசக்க கசக்கும் அதிகமாக. அதனால் நல்லா உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா இதை வந்து அப்படியே ஃப்ரை பண்ணி விட்டிங்கன்னா கொஞ்சம் நேரம் மாறி வரும். அதுக்கப்புறமா நம்ம கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி இதை வந்து அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா கிண்டி விட்டு விட்டு வேக வச்சிங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து இன்னொரு பொரியலும் ரெடி பண்ணலான்னு பார்த்தேன். வெண்டைக்காய் பண்ணலாம் அப்படின்ட்டு. அதுக்காக வெண்டைக்காய் பண்ணுறதுக்காண்டி எல்லாத்தையுமே நான் வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு எப்படி வெண்டைக்காய் செய்கிறோன்றதை பார்க்கலாம். வெண்டைக்காய் எல்லாம் கட் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், பாவக்காவும் சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ பாவக்காவை அப்படியே நம்ம வந்து வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். மாற்றி வச்சுட்டு திரும்பவும் நான் என்ன பண்ணிட்டேன்னா, இதே பாத்திரம் இருக்குல்ல, இதையே நான் வந்து திரும்பவும் ஒரு வாட்டி கழுவிட்டு இதிலே நான் வந்து இது பண்ண போகிறேன். விசிலும் அடங்கிருச்சு. சுண்டலையும் எடுத்து வடிகட்டி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து சுண்டலை வேறு பாத்திரத்துல மாற்றி எடுத்து ஓரமாக வச்சுருவோம். நெக்ஸ்ட் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, அந்த பாத்திரத்துலேயே தான் நம்ம திரும்பவும் பண்ண போகிறோன்ட்டு அதை திரும்ப ஒரு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம் சேர்த்து கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா பரட்டிக்கலாம். லைட்டாக இது பொன்னிறமாக மாறட்டும். பருப்பெல்லாம் மாறினதுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகாவை கீறி சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் லைட்டாக வதங்கினா போதும். ஏன்னா நம்ம இப்போ ஹை ஃப்ளேமில் வைப்போம். வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காய் அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா இதை வந்து பரட்டி பரட்டி விடுங்க. மூணுலேருந்து நாலு நிமிஷம் கூட ஆகும். அப்போ தான் இந்த பிசு பிசுப்பாக இருக்குது பார்த்திங்களா, இது எல்லாமே நமக்கு வந்து எல்லாமே ஒட்டி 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 வெண்டைக்காவோட ஒட்டி வராமல் நல்லா பிரிஞ்சு இந்த மாதிரி வரும். நல்லா ஹை ஃப்ளேமில் வைக்கும் போது நமக்கு வெங்காயமும் நல்லா வதங்கி வந்துடும். ஃபஸ்ட்டே நீங்கள் வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டிங்கன்னா வெங்காயம்லாம் கருப்பாயிரும். அதுக்காக தான் வெங்காயம் லைட்டாக வதங்கினா போதும். அந்த டைமில் நம்ம இதை சேர்த்துக்கலாம். நல்லா இந்த ஒன்றும் ஒன்றும் சேராமல் எல்லாம் பிரிஞ்சு இந்த வெண்டைக்காய்லாம் வந்ததுக்கப்புறமா இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா இதை வந்து வதக்கிக்கலாம். இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்குங்க. இது ஒரு பக்கம் வதங்கட்டும். ரசத்துக்கு இப்போ ரெடி பண்ணலாம். நம்ம இன்றைக்கி வந்து லெமன் ரசம் தான் வைக்க போகிறோம். அதுக்கு வந்து பூண்டு, இஞ்சி, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து இந்த லெமன் ரசத்துக்கு ஃபஸ்ட்டு தக்காளியை வந்து நம்ம நல்லா கையாலேயே தான் மசிக்கணும். கையால் மசிக்கும் போது தான் இந்த ரசத்துக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லா கிடைக்கும் நமக்கு. கையாலேயே எல்லாத்தையும் நல்லா வந்து ஒன்று போல் நல்லா மசிச்சு விட்ருங்க. இந்த மாதிரி நல்லா இது மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்திருந்தோம்ல அந்த மிக்ஸ் எல்லாமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் இப்போயே நம்ம சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் நேரம் கழித்து சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா இந்த இதை கலந்து விட்டுருங்க. நல்லா ஒன்று போல் எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ வந்து ரசத்தை தாளிக்க ஆரம்பிக்கலாம். தாளிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பார்க்கலாம் வெண்டைக்காய் எந்த அளவுக்கு ரெடி ஆயிருக்குன்னு. பாருங்கள், வெண்டைக்காய் சூப்பராக நல்லா சூப்பராக பொன்னிறமாக மாறிடுச்சு. இந்த மாதிரி நல்லா மாறி நல்லா வெந்து வந்தால் தான் உங்களுக்கு சாப்பிடும்போது செம்ம சூப்பராக அட்டகாசமாக கிடைக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்குது. அப்படியே இதை வந்து வேற ஒரு பிளேட்லேயும் மாற்றி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம ரசத்தை தாளிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா இதை வந்து கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு ரசத்தை எல்லாத்தையும் இதுக்குள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம இதில் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு புளிப்பு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே ரெண்டு நல்லா புளிக்கிற தக்காளி சேர்த்ததுனால பாதி லெமன் ஜூஸ் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து இப்போ கொதிக்க விடாமல் நுரை மட்டும் நல்லா தள்ளி வர வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், சுவையான லெமன் ரசம் தயாராகிடும். இப்போ வந்து நம்ம வந்து லெமன் சாதம் ரெடி பண்ணிடலாம். லெமன் சாதத்துக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, ஒரு கொத்து கறிவேப்பிலை, நறுக்கின பூண்டு பத்து பல்லு சேர்த்துருக்கேன், குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்து நல்லா இதை வந்து வதக்கிக்கலாம். இந்த பருப்புலாம் லைட்டாக பொன்னிறமாக மாறட்டும். ரெண்டு வரமிளகாவை விதைகளை நீக்கி இதுக்குள்ளே சேர்த்துட்டு நல்லா இதை வந்து கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு லைட்டாக எல்லாமே நிறம் மாறினதுக்கப்புறமா சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதில் வந்து நான் லெமன் ஜூஸ், மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கிட்டேன். சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்கு. இப்போ ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இதில் பெருங்காயத்தூளும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற லெமன் சாறும் சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா சூப்பரான லெமன் சாதத்துக்கு நமக்கு வந்து தயாராகிடுச்சு. இதில் வந்து ரைஸ் சேர்த்து நம்ம வந்து கலந்து வச்சோன்னா லெமன் சாதம் சூப்பராக அட்டகாசமாக கிடச்சிரும். இப்போ இது கொஞ்ச நேரம் ஆறி வரட்டும். ரசம் ஏற்கனவே ரெடி ஆயிடுச்சுல. இதில் வந்து ஒரு பாத்திரத்தில் மல்லியை வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மல்லி கூடயே நம்ம ரெடியான ரசத்தையும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிட்டோன்னா போதும், சூப்பராக வாசனையோட கம கமன்னு இருக்கும். இப்போ ரசமும் தயாராகிடுச்சு. அதை மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ காலையில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்னென்ன சாப்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா, ஊற வச்சுருந்த கொண்டக்கடலை இருந்துச்சுல, அதை நல்லா அவிச்சாச்சு. அதையும் கொஞ்சமாக வெள்ளரிக்காய் ஒரு கப் அளவுக்கு பால், அதில் வந்து மிளகுத்தூள் சேர்த்து குடிக்க போகிறோம். அவ்வளோதான் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட். இப்போ வந்து லஞ்சுக்கு வந்து நம்ம வந்து லெமன் சாதம் ரெடி பண்ணியிருந்தோம்ல, அதில் வந்து ரைஸ் சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் ஒன்று போல் கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கும் நம்ம ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸாக கட்டி கொடுக்கலாம், ஹஸ்பண்டுக்கும் நம்ம லஞ்ச் பாக்ஸாக கட்டி கொடுக்கலாம். லெமன் சாதம் வந்து இந்த மாதிரி கலந்த சாதம் எது எது செய்கிறோன்னாலும் நமக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் தேவைப்படும். எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் அது வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். பாருங்கள், லெமன் சாதம் வந்து செம்ம சூப்பராக அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து அப்படியே வந்து ஹஸ்பண்டோட லஞ்ச் பாக்ஸில் நான் மாற்றிக்கிறேன். மாற்றிக்கிட்டு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற நல்ல சூப்பரான வெண்டைக்காவும் பாவக்காய் வறுவலையும் இதுக்குள்ளே வச்சுட்டு நம்ம வந்து ஹஸ்பண்டுக்கு பேக் பண்ணியாச்சு. அவ்வளோதான் இன்றைக்கியோட லஞ்ச் அண்டு பிரேக்ஃபாஸ்ட் மெனு. இந்த வீடியோ எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Take care friends.